Ramji Trust யூடியூப்பை பார்த்துட்டு வாங்க. ராம்ஜி ட்ரஸ்ட்ல சேவைகள் குறித்து மட்டும் அல்லாத சில சிந்தனை துளிகள் எனக்கு தோன்றதை நான் அதில் சொல்லிட்டு இருக்கிறேன். அதை முடிஞ்சா கடைபிடிங்க. தியானம், ஆமாங்க, தியானம் தாங்க இறைவன் கூட பேசக்கூடிய ஒரே மொழி. இறைவனுக்கு பிடித்த மொழி, தெரிந்த மொழி மௌனம் மட்டும்தான். அதனாலதான் நம்ம என்ன போய் கோயில்ல வேண்டினாலும் அவர் அமைதியா இருக்க காரணம் அது ஒருங்கிணைப்புக்கான இடம் தானே ஒழிய அது உங்க தேவைகளை நிறைவேற்றும் இடம் அல்ல அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்குவோம். ஒருத்தர் கண்ணை மூடி அங்க தியானிச்சு வேண்ட, வாய் விட்டு வேண்ட மாட்டான் இல்லையா? ஏன்னா பக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட அந்த ரகசியம் தெரிஞ்சிடும். அப்ப வாய் விட்டு வேண்டாம மனதளவுல நம்ம வேண்டுறோம் அப்படின்னா இறைவன் அங்க இருக்காரா மனசுல இருக்காரா? இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட விட்டுறேன். எனக்கு தெரிஞ்சது எனக்குள்ளதான் இருக்கிறார். நான் தான் கடவுள். என்னுடைய தேவைகளை நான் தான் நிறைவேற்றணும். இந்த பேராற்றல் பிரபஞ்சம் படைக்கும் போது நல்லா படைச்சிருச்சு. ஏன் இந்த விபத்து ஏற்பட்டுச்சு? என்னுடைய கர்ம வினை தான் காரணம். என்னுடைய நிழல் என் கூட தான் வரும். என்னுடைய நிழல் என் கூட தான் வரும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. எது நடக்குமோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் நம்மளை தேற்றும்.